mannar நகரசபையின் கடந்த மாதத்திற்கான கூட்டறிக்கையில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட உள்ள நிலையில் சபையின் உறுப்பினர்களின் கோரிக்கைகளுக்கு அமைவாக கடந்த மாதம் கூட்டறிக்கை திருத்தங்களுடன் சமர்ப்பிக்கும் வகையில் நாளைய தினம் வியாழக்கிழமை வரை சபை அமர்வை mannar நகரசபையின் தவிசாளர் டேனியல் வசந்தன் ஒத்திவைத்திருக்கின்றார். சபையின் மூன்றாவது அமர்வு மீண்டும் நாளை வியாழக்கிழமை காலை 9 மணிக்கு இடம்பெற உள்ளது. mannar நகரசபையின் மூன்றாவது அமர்வு இன்றைய தினம் புதன்கிழமை காலை 10 மணியளவில் நகரசபையின் தலைவர் டேனியல் வசந்தன் தலைமையில் ஆரம்பமானது. இதன்போது அனைத்து உறுப்பினர்களும் சமூகம் அளித்திருந்தனர். முதலில் ஒரு நிமிட மௌன அஞ்சலியுடன் சபை அமர்வு ஆரம்பமானது. இதன்போது கடந்த மாத கூட்டறிக்கை ஏற்கனவே உறுப்பினர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த கூட்டறிக்கையை சபையில் வாசிக்காது அதனை ஆதரித்து முன்மொழிந்து வழிமொழியுமாறு தவிசாளர் சபையில் தெரிவித்தார். இதனால் சபையில் நீண்ட நேரம் சர்ச்சை ஏற்பட்டதோடு குறித்த கூட்டறிக்கையை சபையில் வாசித்து சரிபிழை பார்க்காமல் முன்மொழிய முடியாது என உறுப்பினர்கள் தெரிவித்தனர். மேலும் குறித்த அறிக்கையில் பல்வேறு பிழைகள் மற்றும் திருத்தங்கள் காணப்படுவதாகவும் எனவே குறித்த அறிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது என உறுப்பினர்கள் தெரிவித்தனர். தொடர்ச்சியாக உறுப்பினர்கள் திருத்தங்களோடு சபையில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். இதனால் சபை அமர்வை தொடர்ச்சியாக நடத்தி செல்ல முடியாத நிலை தவிசாளருக்கு ஏற்பட்டது. இந்த நிலையில் கடந்த மாத கூட்டறிக்கை திருத்தங்களுடன் சமர்ப்பிக்கும் வகையில் இன்றைய தினம் புதன்கிழமை இடம்பெற்ற மூன்றாவது சபை அமர்வு நாளை வியாழன் வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நாளைய தினம் வியாழன் காலை 9 மணிக்கு நகரசபையின் தவிசாளர் தலைமையில் மீண்டும் சபை அமர்வு இடம்பெறவுள்ளது. mannar நகரசபையின் கடந்த இரு அமர்வுகளும் பல்வேறு சர்ச்சைகளுக்கு மத்தியிலும் எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
இல்ல,
இல்ல, கதைச்ச விஷயங்கள் வரையில.
எல்லாம் முரணா இருக்குது. அதுல மினிட்ஸ்ல உள்ளதும் நடந்ததும் இல்லை. அதுக்குரிய வீடியோ ஆதாரங்கள் கிட்ட இருக்குது. அதுல உதாரணமாக ஒன்று சொல்லணும்னு சொன்னா, நீங்க சபையில போட்டு அந்த பாதிட்டுக்கான இதை கேட்டிருந்தீங்க. அதுல 3 பேர் தான் கையெழுத்துனே இருக்கு. ஆனா அதுல வந்த மினிட்ஸ்ல எங்களுக்கு வந்திருக்கு 8 பேர்னு சொல்லி சபையில நடந்தது 3 பேர், பிறகு 8 பேர் எப்படி வந்தாங்கன்னு தெரியல. அதுல பாதிண்ட நான் ஒன்றை முதல் சொல்லிக் கொள்றேன், இதை நாங்கள் கூட்டத்தை குழப்புறதோ மக்களுக்கு எதிராக செயல்படுறதோ எதுவுமே இல்லை. எங்களை வாத பிரதிவாதம் உட்பட எங்களை கருத்துக்களை உட்பட நீங்க ஓம்படுவீங்கன்னு சொன்னா கூட்டத்தை உட்கொண்டு நடத்துவோம். இல்லை அப்படி இப்படி குழப்பம் வருவோம்னா அப்புறம் திருப்பி மங்களில் பழிய போடுறாங்க. நாங்கள் அதுக்கு ஆறாக்கள் இல்லை. மினிட்ஸ் வேணும்னா நாங்கள் ரெக்கார்ட்ஸ் கேட்டு 2-3 வாரம் வந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி இங்கே ரிக்வஸ்ட் கொடுத்தும் எங்களுக்கு ரெக்கார்ட் கிடைக்கல. ஏன்னா நடந்தது உண்டு வேறு உண்டு இல்லை. நாங்கள் ஹாஜர் சில கௌரவ உறுப்பினரை வச்சு சில விஷயங்கள்லாம் அதில் இல்லை. அதே மாதிரி கன்னி உரையை பற்றி எதுவுமே இல்லை. கன்னி உரை வாசிக்கப்பட்டது ஆஜ கன்னி உரை அப்படின்னு அதுவும் இல்லை, மினிட்ஸ்கள் இல்லை. அதே மாதிரி நீங்கள் சொன்னதில் பாதிட்டுல எங்கள்கிட்ட வீடியோ ஆதாரம் எங்கள்கிட்ட இருக்குது. சக்தியிட நியூஸ் இதோட சப்போர்ட் அதோட இருக்குது. 3 பேர் தான் கையெழுத்துக்கிறது. ஆனால் 8 பேர்ன்றதா அது எப்படி வந்துன்னு எனக்கு தெரியல. அப்படி இருக்க அந்த கூட்டறிக்கை நாங்கள் என்னென்னு வழிமொழிகிறோம்.
நியூஸில் போடுற விஷயத்தை எல்லாம் வந்து நாங்கள் கூட்டத்தில் வந்து நியூஸில் எல்லாம் தான் போடுவாங்க.
சரி, என்னோட வீடியோ இருக்குது, என்னோட வீடியோ
நியூஸில் எல்லா விஷயத்தையும் போடுவாங்க. அதை நாங்கள் ஆதாரமாக
நியூஸ்ல போடுறது போனா வேண்டாங்கன்னா கதைக்கப்பட்ட விஷயங்கள் இதுல வரையில,
வீடியோ வீடியோ இருக்கு.
அமைதியாக இருங்க,
கதைக்கப்பட்ட விஷயங்கள் இதுல வரையில.
பொய்ய சொல்லல, நாங்கள் ஒன்றும் புனைஞ்சு
அமைதியாக இருங்க.
சரி,
சொல்லல, உண்மையை சொல்றோம்.
கௌரவ உறுப்பினர் அமைதியாக இருங்க, அமருங்க.
திருப்பியும்
கதைக்கப்பட்ட விஷயம்
உறுப்பினர் அமருங்க, அமருங்க, அமருங்க.
சரி, ஓகே, நான் திருப்பியும் சொல்றேன், எங்களால
நீங்க சொல்லிட்டீங்க, உங்களோட விஷயத்தை சொல்லிட்டீங்க, அமருங்க.
திருப்பியும் இப்படி நடந்த திருப்பியும் போட போறோம்னா நீங்க திருப்பியும் அதுக்கு தான் வரீங்க.
விஷயத்தை சொல்லிட்டீங்க, அமருங்க. விஷயத்தை சொல்லிட்டீங்க, அமருங்க,
எனக்கு கச்சேரி ஜிஎஸ் தான் செய்வீங்க.
மற்றது நிறைய வந்து வாக்கெடுப்பு
அமருங்க. உங்களுக்கு கதைக்கிறதுக்கான நேரம் வரும், அந்த
இல்ல, இது
முதல்ல
நேரம் கதைங்க.
பிரச்சனை இல்லை, இது சபை
பொறுங்க, முதல்ல பொறுங்க, கதைக்க விடுங்க.
நீங்க குழப்புற மாதிரி கூட்டத்தை குழப்புற மாதிரி நடவடிக்கையில் ஈடுபட வேணாம்.
சரியா? சரியா? எந்த பிரேரணை
கூட்டறிக்கை சம்பந்தமாக
அமருங்க. உங்களுக்கு கதைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கொடுக்குறோம், அமருங்க.
எந்த பிரேரணையும் வாக்கெடுப்புக்கு விடையில. சரியா?
உறுப்பினர்கள் கதைக்கிறதுக்கு அதிகாரம்
உங்களுக்கு கதைக்கிறதுக்கான
எந்த பிரேரணையும் வாக்கெடுப்புக்கு
இல்லை. என்ன
சந்தர்ப்பம் கொடுக்குறோம்,
விடையில.
சபை இது?
அமருங்க.
வாக்கெடுப்புக்கு விடாம நீங்க என்னத்துக்கு இதுல என்னன்னு
என்ன
உங்களுக்கு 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 உங்களுக்கான நேரம்
வாக்கெடுப்பு 8 பேர் ஆதரவுன்னு சொல்லி என்னன்னு கொடுப்பீங்க?
கதைக்கப்பட்ட விஷயமே போடல.
இது வந்து ஏற்க இயலாது. மினிட்ஸ்ல வந்து இது போடாதீங்க.
உங்களுக்கான சந்தர்ப்பம் வரும், அந்த நேரம் கதைங்க. அமருங்க, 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 அமருங்க.
இந்த இந்த இது வந்து ஏற்க இல்லை. சரியா? இதை நான் ஆணித்தரமா வலியுறுத்தி சொல்றேன், இது ஏற்க இயலாது. இது நீங்க மினிட்ஸ்ல போடாதீங்க.
அது நாங்கள் குழப்பல கூட்டத்தை குழப்பறா இருந்தா
இதுக்கு மேல இருந்துச்சுன்னு சொன்னா
வாக்கெடுப்புக்கு என்ன தெரியும்? என்ன கேட்கறீங்க?
தெரியும், தெரியும், பாப்போமே அதை.
என்னதை கேட்கறீங்க? என்னதை கேட்கறீங்க? என்னதை கேட்கறீங்க?
ஆமா, உங்க இஷ்டத்துக்கு நடத்துறேன்னா அப்புறம் என்ன
நீ சர்வாதிகாரமா கூட்டம் நடத்த
அதே மாதிரி நீங்க சபை நாகரிகத்தோட நடந்து கொள்ளுங்க. சபை நாகரிகத்தோட நடந்து கொள்ளுங்க.
சபநாகரிகத்தோட நீங்க நடந்து கொள்ளுங்க. முதல்ல நாங்க என்னத்துக்கு வந்து நாங்க என்ன மைக் கொடுங்க அவங்க ஆட்களை.
சபை நாகரிகத்தோட நடந்து கொள்ளுங்க. நடந்து கொள்ளுங்க. சபை நாகரிகத்தோட நடந்து கொள்ளுங்க.
நீங்க கதைக்க அந்த மாதிரி கதைக்கிற நாங்களும் கதைப்போம்.
சபை நாகரிகத்தோட நடந்து கொள்ளுங்க.
அந்த அளவுக்கு கதைக்க வர வேணாம்.
என்ன என்ன இப்ப
அமைதியான முறையில்
சபையோட அப்ரூவலோட தான் வேலை செய்யணும். நீங்க உங்க இஷ்டத்துக்கு வேலை செய்யறதா அப்புறம் என்னத்துக்கு நாங்க இங்க ஆளால 8 பேரை கூட்டி வச்சுட்டு நீங்க என்னத்துக்கு நடத்துவீங்க?
4 மைல் 4 மைல் என்ன
நாங்க என்னத்துக்கு இங்க?
சர்வாதிகாரமா கூட்டம் நடத்தல சரியா?
8 பேர் இல்லை, ஆள் 8 பேர் இல்லைன்னு சொல்றதுக்கு
என்ன கூட்டம் எப்படி நடத்துறீங்க?
நாங்க கொடுத்த பிரேரணை எல்லாம் போய் உங்க இஷ்டத்துக்கு செய்யறீங்க.
அப்ப நீங்க பாப்பா கதைக்க தேவையில்லை,
ஏதாவது சொல்றீங்களா?
கௌரவ பிரதேச கூடுவோம்.
சட்டப்படி கதைங்க.
வாக்கெடுப்பில் கூட்டறிக்கையே வாக்கெடுப்பு கூட்டறிக்கையே விட
கூட்டறிக்கை பிள்ளைன்னு ஒரு ஆள் சொன்னாலும் திருத்தணும். வாக்கெடுப்புக்கு எல்லாம் கூட்டறிக்கை உண்மை இல்லை.
வாக்கெடுப்பு விடுவோம்.
மீட்டிங்ல நீங்க வந்திருக்கிறீங்க. நீங்க எடுத்த வீடியோவெல்லாம் செல்ல ஆடுறீங்க. அப்புறம் நீங்க மீடியாவுக்கு இங்க வர்றீங்க.
வீடியோ இருக்கு, பண்ணுங்க,
மீடியா எடுத்து நீங்க வர்றீங்க. நீங்க எடுக்கிற விஷயம் ஒன்றும் செல்லாது.
இல்ல, நான் அன்றைய நடந்த விஷயமே இருக்கு. அந்த அக்காவெல்லாம் அவராக்க கேஸ் கொடுத்துட்டோம்.
வாக்கெடுப்பு விடுவோம். வாக்கெடுப்பு விடுவோம்.
சரி, வாக்கெடுப்பு விடுவோம். அது போய் யாரு இதுல வந்து தெரியுது.
வீடியோ அதையும் கேஸ் கொடுத்தோம்.
இல்ல, அவன் பிரச்சனை இல்லை.
நான்
வாக்கெடுப்பு போடும் போடும்
வாக்கெடுப்பு
நான் போட்டு
போடும். அந்த கூட்டறிக்கை சரியான முன்மொழிகிறாங்க. நாங்கள் நீதிமன்றம் தான் சந்திப்போம். ரைட், போடும்.
வாக்கெடுப்பு வாக்கெடுப்பு விடுவோம்.
வாக்கெடுப்பு போடும்.
நான் ஒரு பிள்ளைன்றதை சுட்டி காட்டுனா அடுத்த கூட்டத்தை திருத்திக் கொள்ளலாம். இப்போ நாங்கள் தனி உரையில சில விடயம் சொல்லி இருக்கோம், அந்த விடயம் சொல்ல இல்லைன்னு சொன்னால் என்னென்ன விடயங்கள் அதில் சொல்லப்படும். அதான் வழமையானது. ஒரு கூட்டறிக்கையில முதல் கூட்டத்தில் அது விடுபட்டால் அடுத்த கூட்டத்தை திருத்திக் கொள்வது அது ஒரு பெரிய விடயம் என்று நான் நினைக்கிறேன்.
என்னன்னா இப்ப என்ன கூட்டறிக்கை முன்மொழிஞ்சு வழிமொழிஞ்சிட்டாங்க. இதுக்கு பிறகு வாக்கெடுப்பு என்ன வருது?
வழிமுறை
முன்மொழிஞ்சு வழிமொழிஞ்சா அதுக்கு வாக்கெடுப்பு போட்டுக்கு அது சரியா பிள்ளையாண்டது தவறான கௌரவ உறுப்பினர் வேண்டுகோளுக்கு நாங்க அந்த கூட்டறிக்கையில தவறான விடயங்களை சுட்டி காட்டுங்க.
முன்மொழிஞ்சு வழிமொழிஞ்ச அப்புறம் என்னோட வாக்கெடுப்பு
அடுத்த கூட்டறிக்கையில
கூட்ட அறிக்கையே தவறாக தான் இருக்கு முழுக்க. இந்த விஷயத்துல
தவறான விடயங்களை சுட்டி காட்டுனா நாங்க அதை அடுத்த கூட்டறிக்கையில சேர்த்துக் கொள்ள போறோம்.
தனி உரையில ஒவ்வொரு உறுப்பினர் எழுப்பி வெளியே போன நேரம் கௌரவ முன்னாள் உபதலைவர் வந்து கேட்டதுக்கு செயலாளர் வந்த பிறகு அந்த விஷயங்கள் எதுவுமே அந்த இதுல உள்ளடக்கப்படையில்லை. கூட்டறிக்கையை முழுமையா வாசிங்க. அதில் நடந்த விஷயங்கள் சரியானதா ஆராய்ங்க.
கூட்டறிக்கையில தவற விடப்பட்ட விடயங்களை கௌரவ
கூட்டறிக்கையே தவறு.
கூட்டறிக்கையே விட
கூட்டறிக்கையே தவறு.
நீங்க சொல்லுங்க, என்னென்ன விடயம் தவறவிடப்பட்டிருக்கு, என்னென்ன விடயங்கள் தவறவிடப்பட்டிருக்குன்றதை சுட்டி காட்டுங்களேன்.
கூட்டறிக்கையே விட
கன்னி உரை போடல, வெளியில போனாருன்னு அவர் சுட்டி காட்டினார்.
இது மூன்றாவது கூட்டம், இது ரெண்டாவது கூட்டம் இல்லை, இது மூன்றாவது கூட்டம், இது மூன்றாவது கூட்டம், இது மூன்றாவது கூட்டம்.
அது எது
ரெண்டாவது கூட்டத்துல விஷயத்தை தான் காய்க்கணும். அதுல
ரெண்டாவது தான் காய்க்கிறோம்.
ரெண்டாவது அதுல கன்னி உரை எங்க? ரெண்டாவது மூன்றாவது ரெண்டாவது கூட்டத்துல வந்த கன்னி உரை.
நீங்க தெளிவில்லாட்டி நாங்க ஒண்ணும் செய்யலாது.
ரெண்டாவது கூட்டத்துல கன்னி உரையை நடந்தது.
நீங்க தெளிவில்லாட்டி நாங்க ஒண்ணும் செய்யலாம். உங்களுக்கு தெளிவில்லை, நீங்க முதல்ல தெளிவாயிட்டு வாங்க. சரியா? கன்னியூரை ரெண்டாவது கூட்டத்துல நடந்தது. நீங்க வேணும்னா உங்களோட பக்கத்துல உள்ள இவங்கள்ட்ட கேளுங்க.
கன்னி உரையில தேவையற்ற விடயங்கள் வந்து நீதிமன்ற விடயங்கள் வந்து
சரி, கன்னி உரையே வரையலைன்னு உங்களுக்கு தேவையற்ற விடயம் கேட்குறேன்.
கன்னி
நீதிமன்றத்தை பற்றி
கன்னி உரையே வரையல.
உரையே வரணும். ஒரு ஆள் தான் கன்னி உரையே வரணும்.
அப்ப நீங்க காய்ச்சது இவங்க காய்ச்சதெல்லாம் தேவையற்ற விடயமா? கன்னி உரையே வரையல. இதுல கன்னி உரை பற்றியே வரையல, அது சுட்டி காட்டின விஷயமே வரையல.
கன்னி உரையே வரணும்.
சரியா? பாதியில இவர் வெளியில போயிட்டு அவர் சொல்லியிருக்கேன், அது உங்களுக்கு தேவையற்ற விடயமா?
என்னது?
செயலாளர் வெளியில போயிட்டு அவர் சுட்டி காட்டினார், அது தேவையற்ற விடயமா?
செயலாளர் நியமித்தார்.
செயலாளர் வெளியே போயிட்டாருன்னா செயலாளர் அவசர தேவை கருதி வெளியே போனா
வெளியே போச்சுன்னா போனதுன்றதை மென்ஷன் பண்ணணும்.
மென்ஷன் பண்ணதான் வேணும். செயலாளர் வெளியில போயிருந்தார், அதை இவர் சுட்டி காட்டினது மினிட்ஸ்ல வரத்தானே வேணும். மினிட்ஸ்ல வராம நீங்க விட்டுட்டா அப்ப நாங்க என்ன இந்த மினிட்ஸ் ஆதாரத்தை நாங்க எதுக்கும் பாய்க்கிறோம்? மினிட்ஸ் ரெக்கார்டிங் காட்டி எத்தனை வாரம் தெரிஞ்சாச்சு. ஒரு ரெக்கார்டிங் தாரீங்க. முதலாவது செலக்ட் ஆகி வந்த உடனே டாக்குமெண்ட்ஸ் கொஞ்சம் தாங்கன்னு டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தாரு. ரெண்டு வரைக்கும் வரல. இப்ப கேட்டா செயலாளர் சொல்றேன், நீங்க
இப்ப நீங்க கன்னியுரையை பற்றி கேட்க போறீங்களா இல்ல டாக்குமெண்ட் அந்த
மீட்டிங் மினிட்ஸ் பிள்ளைன்றா சொல்றேன். மீட்டிங்
மூணு விடயம் சொல்றோம். கன்னி உரை இல்ல,
நீங்க
மைக்கேல் தலைவர் அவர்களே, கௌரவ உறுப்பினர் மைக்கேல் அவர்கள் ஒரு காரியத்தை சுட்டி காட்டினார். கூட்டத்தில் உள்ள பிள்ளைகளை சுட்டி காட்டுகிற பொழுது அதை திருத்தலாம். எங்களை பொறுத்தளவில் இந்த கூட்ட அறிக்கையை பூரணமாக எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறது. ஒருதலைபட்சமாக எழுதப்பட்ட கூட்ட அறிக்கை. நாங்கள் எங்கேயும் நாங்கள் நீதிமன்றத்துக்கு கூட நாங்கள் இதை உறுதிப்படுத்துறதுக்கு தயாராக இருக்கிறோம் என்று சொன்னால் ஒருதலைபட்சமாக எடுக்கப்பட்ட கூட்டறிக்கை. என்னுடைய முதலாவது கூட்டறிக்கையிலே என்னுடைய உரையில் நான் சொன்ன இந்த பாதீடு சம்பந்தமாக பாரிய பிரச்சனையை நாங்கள் எதிர்நோக்க போகிறோம். நான் குறிப்பிட்டிருந்தேன், இது நாங்கள் சரியான முறையில் ஒரு கூட்டத்தை கூடி எல்லாத்தையும் ஆராய்ந்து இந்த பாதீட்டை ஒரு நாள் கலந்துரையாடி அதுக்கு நாங்கள் முடிவெடுக்கவில்லை என்று சொன்னால் இந்த நகர சபையானது நிதி நெருக்கடி, அதாவது ரோட்டுகள் போட வேண்டிய இப்போ வடக்கு இப்படிதான் 60 80 இந்த ஆடி மாதத்தில் 80 லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கு. வருமானம் 10 லட்சம் ரூபாய். நீங்க அனுப்புற கடன் தான் இந்த இருக்கு. உங்களோட விஷயம் சொல்லி மன்னிக்கணும்.
அவர் சொன்ன விஷயம்
சொல்லுங்களேன், நீங்க சொல்லுங்களேன் என்ன விஷயம் வரையில.
சொல்றது அதுதான் விஷயத்தை சொன்னா தானே அது வரையில அதுதான் சொல்றோம்.
கதைச்ச விஷயம் தெரியாது. என்ன காய்ச்சிருக்கோம் ரெக்கார்டிங் இருக்கு தானே.
எப்படி கேட்டா என்னன்னு சொல்றது?
இப்ப மீட்டிங் மினிட்ஸ் வந்து ரெக்கார்டிங்கை பார்த்து தானே எழுதுறாங்க. அந்த கதைச்ச விஷயங்கள் ரெக்கார்டிங்ல இருக்கு தானே. அதை எழுத சொல்லுங்க. அறிக்கை
இல்லாட்டி ரெக்கார்டிங் தான் சுட்டி காட்டுறதுக்காக.
இல்லாட்டி
அப்படி இல்லாட்டி தவிசாளர் இன்றைக்கே சொல்லுங்க, ரெக்கார்டிங் எங்களுக்கு சொல்லுங்க, நாங்கள் நாளைக்கு என்னென்னு தெளிவாக சுட்டி காட்டுறோம் உங்கள்கிட்ட.
எழுதித்தரோம்.
ஏன்னா ரெக்கார்டிங் கேட்டு கேட்டு நாங்கள் இப்போ எங்களுக்கு கிடைக்கிற
ரெக்கார்டிங் கேட்டா ரெக்கார்டிங் தராங்களா?
இப்ப நீங்க உங்களோட வீடியோ கிளிப்களை நீங்க சுட்டி காட்டுங்க, இந்த விடயம் வரல.
ஆட்கள் தான் பண்ணுவோம். இல்லை, ரெக்கார்டிங் தாங்க, எங்களுக்கு ரெக்கார்டிங் கேட்கக்கூடிய உரிமை எங்களுக்கு இருக்குது தானே, அதை தாங்களே நீங்கள் அதே தர்றீங்க இல்லை,
இல்ல, அது காரியாலயத்துல இருக்கிற வந்து நீங்க அதை நாங்க சட்ட நடைமுறையின்படி அதை நாங்க கொடுக்கலாம்.
அதை எடுக்கலாம். ஒரு மெம்பர் கேட்டால் தர வேண்டியது இருக்கு, சட்டத்தில் இடம் இருக்குது.
தரையிலாதா?
ஏற்றுக்கொள்ளப்படையில அடுத்த சபையில சமர்ப்பிக்கப்படும்.
இல்லை, அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இது எங்களோட மைக்கேல் கொலின் முன்னாள் உறுப்பினர் வகையில் சில வாகன சம்பந்தமான கருத்து தெரிஞ்சது. கடந்த காலத்தில் வாகனங்கள் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருந்தால கட்டாயம் சாரதிகள் தேவைப்பட்ட காரணத்தால் அடிப்படை இதில் ஒப்பந்த அடிப்படையில் நாங்கள் ஏற்கனவே எடுத்தது வழக்கம். ஆனால் தற்போதைய நிலையில் நிறைய வாகனங்கள் பழுதடைஞ்சா நிற்கிது. 2 டிப்பர் பழுது, ஜேசிபி பழுது, பொக்கெட் பழுது, ரோலர் பழுது, இவை அனைத்தும் பழுதாக இருக்கைகள் அதுக்குரிய டிரைவர் மாதிரி இங்கே இருக்காங்க. அப்போ அந்த ஒப்பந்த அடிப்படையில் எடுக்க வேண்டிய டிரைவர் தேவையில்லை தானே. அது இங்கே இருக்கிற நகரசபையில் உள்ள டிரைவர் மாதிரி உள்ளம் தானே. இப்போ இவர் கருத்துக்கு நான் முரண்படையில்லை. ஏனென்றா கடந்த காலத்தில் ஒப்பந்த அடிப்படையில் சபை தான் தீர்மானிச்சிருக்கு வாகனத்துக்குரிய டிரைவர் கட்டாயம் தேவை. அதை அப்படி ஓடுனா நமக்கு மேலதிக வருமானம் நம்மளோட இழப்பு போகாதானே.
டிராக்டர் எல்லாத்துக்கும் ஓடுறாங்க. நான் கேளுங்க கௌரவ உறுப்பினர், உங்களோட தகவலுக்கு சொல்கிறேன். ஜேசிபி வந்து உடைஞ்சி போய் கிடந்தது. அந்த ஜேசிபி டிரைவர் வேலை செய்யாமல் இருந்தால் நாங்கள் வர்றதுக்கு முதலே அந்த ஜேசிபி உடைஞ்சிட்டது. சபை கூடுறதுக்கு முதலே அவர் வேலை செய்யாமல் இருந்தார். அவருக்கு உடனடியாக கடிதம் அடித்து கொடுத்தேன். உடனடியாக எங்களோட அந்த ட்ரக் ஒன்று இருக்குது தானே, குப்பாள்ற ட்ரக், உடனே அந்த அதுக்கு நீங்கள் போங்கன்னு சொல்லி அவருக்கு அறிவுறுத்தப்பட்டு கடிதம் மூலமாக அவருக்கு கொடுத்து அவர் இப்போ அந்த ட்ரக் தான் அவர் ஓடுறார். ஜேசிபி வந்து பழுதடைஞ்சு திருத்த முடியாத நிலைமையில கிடக்குது அந்த ஜேசிபி.
இப்போ கிட்டத்தட்ட நமக்கு எத்தனை வாகனம் இங்கேருந்து ஓடுது நகரசபையிலேருந்து? நம்மளோட நகரசபைக்குரிய வாகனங்கள்
டிராக்டர், மற்றது குப்பை டிராக்டர், மற்றது பவுசர், ஜேசிபி, மற்றது இன்னொரு பவுசர்.
இல்லை, நம்மளோட எண்ணிக்கை எத்தனை? நகர சபையில் நமக்கு அங்கீகரிக்கப்பட்ட டிரைவர்மார் எத்தனை பேர், எத்தனை வாகனம் ஓடுது?
நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, நாங்கள் அதை உங்களுக்கு எழுத்து மூலமாக தரோம்.
ஓ, இது ஒரு மைக்கேல் இருங்க, தேவை தெரியும்.
அவர்
மேலதிக டிரைவர் நமக்கு தேவையா இல்லையா? ஆனால் சில வாகனங்கள் இப்போ நம்ம பிரைவேட்டில் எடுத்த டிரைவர்மார் 3:30க்கெல்லாம் டவுனுக்கு அடிக்கிறாங்க, டவுன் சுற்றுப்புறாய்க்கு கொம்பனி டிரைவர்மார். ஆனால் நம்ம டிரைவர் 3:30க்கு வருவாங்களா? வர மாட்டாங்க. அவங்களுக்கு ஆஃபீஸ் டைம் 8 மணிக்கு. 8 மணிக்கு வந்து கழிவாக கேளுமா? இல்லாது. அப்போ அப்படி சில பிரச்சனைகள் இருக்குது.
தெரிவிக்கின்றது. இதே விடயத்தை தான் கௌரவ உறுப்பினர் ஜேம்சன் சொல்ல வந்தேன். அந்த மினிட்ஸில் தான் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், கலந்துரையாடல் ஒன்று செய்ய சொல்லி, அதாவது ஊழியர்களோடையும் உறுப்பினர்களும் சேர்ந்து கலந்துரையாடல் செய்தால் தான் எங்களுக்கு தெரியும் யாரை நீக்கணும் யாரை உள்வாங்கணுன்ற விஷயத்தை தான் அவர் குறிப்பிட வந்தவர். தொடர்ந்து இந்த கூட்டம் நடத்தணும்னு சொன்னால் நாங்கள் வேறு வேறு விடயங்களுக்கு போகாமல் இந்த இதுகளை உடனடியாக முடிக்கிறதுக்குன்னு சொன்னால் நாங்கள் இந்த சென்ற கூட்டறிக்கை இந்த இதோட நாங்கள் தொடர்வோம் என்றதை கூறிக்கொள்கிறோம்.
இல்லை, முடிஞ்சு வழியாமல் கூட்டத்தை தொடர்ந்து நடத்தல அர்த்தம் இல்லை. அதன் காரணமாக இந்த கூட்டத்தை 24 மணி நேரத்தை ஒத்தி வச்சு நாளை காலையில் எங்களோட கூட்டறிக்கை, திருத்தப்பட்ட கூட்டறிக்கையோட காலையில் 9 மணிக்கு எங்களோட கூட்டம் கூடும்.
தெரிஞ்சா தானே.
வேண்டாம்.
நான் கௌரவ தலைவர் அவர்களே, நான் போகக்கும்னா ஒரு கருத்தை சொல்லி.